ஹாய், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். ஸோ group four அப்படிங்கிறதுக்கான வகுப்புகள் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நடக்கக்கூடிய அனைத்தும், அதாவது வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர், வினையாளன் பெயர் வரைக்கும் பார்த்துருப்போம். ஸோ நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ தமிழ் கடவுள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி போனால் அனைத்து இலக்கண வகுப்புமே இருக்கும். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து முடிச்சிடுங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வினை வகைகள், அதாவது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை அப்படிங்கிற வினைகள் எப்படி பார்க்கறது, அது எப்படி கண்டுபிடிக்கிறது. ஸோ ஒரு வினை கொடுத்தாங்கன்னா அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தன்வினையா அல்லது செய்வினையான்னு சொல்கிறது, அல்லது செய்வினையிலேருந்து செயற்பாட்டு வினைக்கு எப்படி மாற்றுறது, இல்லை செயற்பாட்டு வினை கொடுத்துருந்தாங்கன்னா அது எப்படி செய்வினை தொடராக மாற்றுறது அப்படிங்கிறதுலாம் நம்ம இன்றைக்கான வகுப்பில் பார்க்கலாம். ஸோ குறள் அப்படிங்கிறத படிச்சுட்டு இருக்கோம். அந்த குறளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு குறள் அப்படிங்கிற விதத்தில் படிக்க சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அதிகாரம் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாலாவது அதிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை அப்படிங்கிறதுல இருந்து ஒரு குறள் பார்க்கலாம். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் அப்படிங்கிற ஒரு குறள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய பொருள்கள்லேயே எது வந்து பார்த்தீங்கன்னா நிலையானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ஊக்கம் தான். அதாவது ஸோ மன உறுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உறுதித்தன்மை. மீதி இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் நீங்கக்கூடிய பொருட்கள். ஸோ நம்மளை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடியது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஊக்கம் தான். ஸோ எப்பயுமே ஒரு ஒரு மிகப்பெரிய ஆறுதல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இன்னொருத்தவங்க நம்மளை ஆற்றுப்படுத்தணும், இன்னொருத்தவங்க நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் கூறணும், அல்லது இன்னொருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கான்ஃபிடென்ட்டாக பேசணும், ஸோ பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறத விட நாமளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தன்மையை ஏற்றுக்கணும். ஸோ நாமளே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம் கொடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ நம்ம சோர்வு அடைகிறோமோ அப்போ அதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய சொந்த கருத்தை அதில் பதிவு பண்ணிக்கிறோம். ஸோ இப்போது வினை வகைகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ வினை வகைகளில் ஃபஸ்ட்டு தன்வினை பிறவினை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தன்வினைக்கும் செய்வினைக்கும் எப்படி வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் செய்வினை செயற்பாட்டு வினை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல தன்வினை.
சொல்லும்போது ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் தன்வினை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வினைனா என்ன அர்த்தம்? செயல். அப்போது தன்வினை அப்படின்னா தான் செய்யக்கூடிய செயலை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். அதாவது அந்த செயல் தன்னை மட்டுமே வந்து சாருது அப்படின்னா தன்வினை. ஸோ அப்போது ஒரு எழுவாய் இருக்குது அப்படின்னா அந்த எழுவாயுடைய பயனிலை அந்த எழுவாய்க்கே உரியதாக இருக்கும். அப்போது ஒருவர் அவரே செய்யக்கூடிய செயலை குறிப்பிட்டு அதுக்கு பேர் தன்வினை. அதுவே பிற ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா செயலை செய்ய சொன்னால் அதுக்கு பேர் பிறவினை. ஃபர்ஸ்ட்டு இங்கே பார்க்கலாம். தன்வினையில் நான் படித்தேன், கவிதா சாப்பிட்டாள், முருகன் வந்தான், ஆசிரியர் சென்றார். இதெல்லாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய். இங்க நான் அப்படிங்கிறது எழுவாய், படித்தேன். இது எப்போ எழுவாய்னு சொல்ல முடியும்? பயனிலையை பார்க்கணும். அந்த பயனிலையோட ஒரு பெயர்ச்சொல் நேரடியாக தொடர்பு கொண்டிருந்தா அதுக்கு பேர் நம்ம எழுவாய்னு சொல்லுவோம். அப்போ படித்தேன் அப்படிங்கிறது பயனிலை. இந்த படித்தேன் யாரை போய் சேருது அப்படின்னா எனக்கு போய் சேருது. அப்போ நான் படித்தேன் அப்படின் போது நான் தான் அந்த செயலை செஞ்சிருக்கேன். அப்போ தன்வினை அப்படின்னா ஒரு செயலை தானே செய்வது. இங்க சாப்பிட்டால் யாரு சாப்பிட்டா? கவிதா. கவிதா அவளுக்காக அவ சாப்பிட்டா. அப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை. முருகன் வந்தான், முருகன் அவனா வந்தான். ஆசிரியர் சென்றார், ஆசிரியர் அவரா போயிட்டார். அப்போ இதுல பார்க்க வேண்டியது எல்லாத்தையுமே நீங்க போய் என்ன பார்க்கணும் அப்படின்னா அவருடைய வினைச்சொல்லை பாருங்க. அந்த வினைச்சொல் யாருக்கு உரியதா வருதுன்னு சொல்லி பாருங்க. அப்போ அந்த வினைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கே உரியதா வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு பேர் தன்வினை. அதுதான் எழுவாய்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, அப்போ எழுவாய் ஒரு செயலை செய்வதுக்கு பேர் தன்வினை. இப்போ இதுல இருந்து பிறவினை எப்படி பார்க்கறது அப்படின்னா ரொம்ப ஈஸி. அப்படி இது இதுலயே பார்த்துடலாம் பிறவினை எப்படி வரும் அப்படின்னா, பயனிலை வேறொருவரை குறிப்பது. நான் படிக்க வைத்தேன், கவிதா சாப்பிட வைத்தாள், முருகன் வர வைத்தான், ஆசிரியர் வர சொன்னார். இங்கெல்லாம் பாருங்க, படிக்க வைத்தேன். யார? வேற யாரையோ நான் படிக்க வச்சிருக்கேன். கவிதா சாப்பிட வைத்தாள், கவிதா சாப்பிடல, கவிதா வேற யாருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணா, ஸோ சாப்பிட வச்சா. அடுத்தது முருகன் வர வைத்தான் அப்படின்னா வேற ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா வர வைத்தான். ஆசிரியர் வர சொன்னார். அப்போ இங்கே இருக்கக்கூடிய வினைச்சொல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிப்பிடுது? வேறொரு ஆளை குறிப்பிடுது. இங்கே இருக்கக்கூடிய எழுவாயை குறிப்பிடல. அப்போ இந்த மாதிரி எழுவாய் அவரையே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுது. அதாவது இங்கே வரக்கூடிய அந்த பயனிலையான வினைச்சொல் எழுவாயே குறிப்பிடுது அப்படின்னா அதுக்கு பேர் தன்வினை. இங்கே வரக்கூடிய வினைச்சொல் அப்படிங்கிற இந்த பயனிலை அப்படிங்கிறது வேற ஒருத்தரை குறிப்பிட்டா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை. இப்போ இதுதான் தன்வினை பிறவினை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது.
கவிதா கற்றாள். இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிறவினையாக மாற்றுறது. இப்போ இது தன்வினை. அப்போ கற்பித்தாள், முருகன் உண்டான். உண்டான்ங்கிறது யாருக்கு போய் சேருது? முருகனுக்கு போய் சேருது. கற்றால் அப்படிங்கிறது யாருக்கு சேர்ந்துச்சு? கவிதாவுக்கு சேர்ந்துச்சு. அப்போது அந்த பயனிலை எழுவாயே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடாத நம்ம தன்வினைன்னு சொல்லிட்டோம். அப்போ இது எப்படி பிறவினையாக மாற்றுறது? முருகன் உண்பித்தான், ராமன் அடங்கினான். இது தன்வினையா அப்படின்னா எஸ், தன்வினை தான். அடங்கியவன் யார் அப்படின்னா ராமன். அப்போ இந்த அடங்கியவன் அப்படிங்கிற இந்த பயனிலை யாரை போய் குறிப்பதுன்னா ராமன்கிற எழுவாயை சேருது. இதுவே இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறவினையாக மாற்றணும்னா ராமன் அடக்கினான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஓகே, இப்போ ஒரு கேள்வி, இதுலேருந்து என்ன கேள்வி உருவாக்கலாம் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் எழுதி போடுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினையா பிறவினையா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆசிரியர் நடத்தினார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தன்வினையில வருமா பிறவினையில வருமா? அதுபோல் ஸோ பந்து உருட்ட வைத்தான், இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினையில வருமா பிறவினையில வருமா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ இந்த பிறவினையை பொறுத்த வரைக்கும் செய், வை, பண்ணு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துணை வினைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரும். அதுபோல் பி, வை, பி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விகுதிலையும் வரும். செய்ய வைத்தான், கற்பித்தான், அந்த மாதிரி சொல்கிறோமா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தன்வினை பிறவினைன்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்போ செய்வினை செய செயற்பாட்டு வினை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செய்வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். செய்வினை அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸோ யார் வந்து ஒரு செயலை செய்கிறாங்களோ அந்த செயலை செஞ்சவரை முதன்மைப்படுத்தினா அதுக்கு பேர் செய்வினை அப்படின்னு அர்த்தம். பொதுவாக இதில் என்ன சொல்லுவாங்க, ஐங்கிற வேற்றுமை உறுப்பு வரும்னு சொல்லுவாங்க. ஐங்கிற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக தான் வரணும்லாம் அவசியம் கிடையாது. ஓகே, ஒரு எழுவாய், செயல்படு பொருள், அதுக்கப்புறம் பயனிலை அப்படிங்கிறது வரலாம். அதில் ஐ வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவும் வரலாம், அல்லது ஐங்கிறது மறைஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். எதுலனா செய்வினையில். கவிதா பாடம் படித்தாள்.
வள்ளி படம் பார்த்தாள், முருகன் வீட்டை கட்டினான், திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்ததுமே தெரியுது. ஃபஸ்ட்டு எழுவாய், ரெண்டாவதாக வரக்கூடிய எழுவாய் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயனிலை, இந்த ஆர்டரில் வருது. செய்வினை இப்படி தான் வரும். ஓகேவா? ஸோ சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த செயல்படு பொருள் அப்படிங்கிறது வெளிப்படையாக கூட வராமல் வரலாம். கவிதா படித்தால் அப்படின்போது அது நம்ம தன்வினைன்னு சொல்கிறோம். அப்போது சப்போஸ் ஆப்ஷனில் தன்வினை கொடுக்கலன்னா அது நம்ம செய்வினையாகவும் சொல்லலாம். அது ஏன் செய்வினையாக சொல்லலாம் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ அப்போது எழுவாய், செயல்படு பொருள், அதுக்கப்புறம் பயனிலை அப்படின்னு வருதா? ஸோ இந்த இடத்துலையும் அது போல தான் வருது. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இந்த இடத்துல ஐங்கிறது வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வருது. ஓகேவா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வரல, மறைஞ்சு வருது. கவிதா பாடத்தை படித்தால்னு சொல்லலாம், அல்லது பாடம் படித்தால் அப்படின்னு சொல்லலாம். வள்ளி படத்தை பார்த்தாலும் சொல்லலாம், அல்லது அந்த வேற்றுமை உறுப்பு இல்லாம படம் பார்த்தால் அப்படிங்கிறதும் சொல்லலாம். சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல செயல்படு பொருள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா எதை, யாரை, எவற்றை அப்படின்னு ஐ கொண்டு வருது பார்த்தீங்களா? இந்த கேள்விகளை கேட்டு பாருங்க. இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடையா நமக்கு ஒரு பொருள் வருது அப்படின்னா அதுக்கு பேர் நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செயல்படு பொருள்னு சொல்லலாம். கவிதா எதை படித்தாள், கவிதா எதை பார்த்தாள், முருகன் எதை கட்டினான், திருவள்ளுவர் எதை இயற்றினார், இந்த மாதிரி கேள்வி கேட்குறோமா? அப்போ கேள்வி கேட்கும்போது அதுக்கெல்லாம் பாடம், படம், வீடு, திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் செயல்படு பொருள் வருது. இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை. அப்போ செய்வினைனா என்ன அர்த்தம் அப்படின்னா வினை செய்தவரை முதன்மைப்படுத்தும். இது எப்படி முதன்மைப்படுத்துது? படித்தால் யாரை போய் குறிக்குது? இந்த படித்தால்ங்கிற பயனிலை மட்டும் பார்த்தீங்கன்னா இது யாரை போய் குறிக்கும்? நேரடியாக கவிதாவை குறிக்கும். பார்த்தால் அப்படிங்கிறது யாரை போய் குறிக்குதுன்னு பாருங்க, வள்ளியை நேரடியாக குறிக்கும். கட்டினான் அப்படின்னா ஸோ நமக்கு அந்த இடத்துல முருகனை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். முருகன் கட்டினான் அப்படின்போது, ஏற்றினார் அப்படின்னும் போது என்ன என்ன வரும் நமக்கு? திருவள்ளுவர் ஏற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, வினை செய்தவரை முதன்மைப்படுத்துவதுக்கு பேர் தான் செய்வினை. இப்போ இந்த செய்வினையை நம்ம என்னவா மாற்றலாம்னா செயற்பாட்டு வினையாக மாற்றலாம். அது மாற்றணும்னா சில விஷயங்கள் நமக்கு தெரியணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய செயல்படு பொருளை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுவாயாக மாற்றணும். செயல்படு பொருள் ஐ இருந்தால் அதை நீக்கிட்டு எழுவாயை மாற்றணும். அதுபோல் எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு சேர்க்கணும். கூட படு, பட்டது, பெரு, பெற்றது, இந்த மாதிரி துணை வினையை கொண்டு பயனிலை முடியணும். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயனிலைக்கு வரக்கூடியது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவிதா பாடம் படித்தால்னு சொன்னோம். இங்கே பாடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருள். அப்போ இந்த செயல்படு பொருள் என்னவா மாற்றணும்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு எழுவாயாக மாற்றணும்னு சொன்னோமா, பாடம். அடுத்தது ஸோ அங்கே இருக்கக்கூடிய எழுவாய் கூட ஆள் சேர்க்கணும்னு சொன்னோம். அப்போ எழுவாய் என்ன? கவிதா. கவிதா கூட ஆள் சேர்த்தா கவிதாவால். அதனுடைய பயனிலை கூட என்ன சேர்க்கணும்? படு, பட்டது சேர்க்கணும். பாடம் கவிதாவால் படிக்கப்பட்டது. அடுத்தது படம் வள்ளியால் பார்க்கப்பட்டது. வீடு முருகனால் கட்டப்பட்டது. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. இதுல தான் இருக்கக்கூடிய அந்த பயனிலையை பாருங்க. படிக்கப்பட்டது, பார்க்கப்பட்டது, கட்டப்பட்டது, இயற்றப்பட்டது. இதெல்லாம் நேரடியாக எதை குறிக்குது அப்படின்னா எதை முதன்மைப்படுத்துதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய செயல்படு பொருளை தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மைப்படுத்துது. அப்போ ஸோ நமக்கு செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினைக்கு பேரு செயற்பாட்டு வினை. செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயற்பாட்டு வினை. இந்த செயல்படு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ செய்வினையில எப்படி வரும்? ரெண்டாவது எழுவாயா வரும். ஆனால் செயற்பாட்டு வினையில வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருள் ஃபர்ஸ்ட் வந்துடும், எழுவாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வரும். இந்த மாதிரி எழுவாய் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அப்படிங்கிறது சேரும். முடியக்கூடிய அந்த துணை வினையில வந்து அதாவது அந்த பயனிலையோட இந்த துணை வினைகள்லாம் சேரும். படு, பட்டது, பெரு, பெற்றது. இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா உன், ஆயிற்று, போனது, போயிற்று, இந்த மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அதனுடைய பயனிலை வரலாம். எக்ஸாம்பிள் வெறுமனே கோவலன் கொலையுண்டான், இப்படின்னும் போது இங்கே பாருங்க, உன் அப்படிங்கிற ஸோ அந்த துணைவினை அப்படிங்கிறது இந்த இடத்துல வருது. வீடு கட்டி ஆயிற்று, இங்கே ஆயிற்று அப்படிங்கிறது வருது. பானை உடைந்து போனது, போனது வருது. ஓகே, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துணைவினை வெறும் படுபட்டது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியும் வரலாம். ரெண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஐங்கிறது நமக்கு செய்வினையில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வரலாம், மறைஞ்சும் வரலாம். உங்களுக்கு சப்போஸ் செயல்படு பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா ஐ வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, எதை, யாரை, எவற்றை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டு பாருங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலாக செயல்படு பொருள் வருது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல அதான் செயல்படு பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்தது செயற்பாட்டு வினை அப்படிங்கிறது எப்படி பார்க்கறது அப்படின்னா, செயற்பாட்டு வினையில ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. ஆள் வருதான்னு பாருங்க. ஆள் அப்படிங்கிற நமக்கு ஸோ அந்த மூன்றாம் வேற்றுமை உருபு அப்படிங்கிறது வருதான்னு பார்க்கணும். அடுத்தது அதனுடைய பயனிலையில் வந்து பார்த்தீங்கன்னா படுபட்டது வருதான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இன்னும் ரெண்டு மூணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை செயற்பாட்டு வினை கொடுத்துட்டு அது நீங்கள் த அதாவது செய்வினையாக மாற்றுங்க, இல்லை செயற்பாட்டு வினையாக மாற்றுங்க. செய்வினை கொடுத்தா செயற்பாட்டு வினையாக மாற்றுங்க, செயற்பாட்டு வினை கொடுத்தா அதை செய்வினையாக மாற்றுங்க. ஆசிரியர் ஓவியத்தை வரைந்தார். ஃபஸ்ட்டு இது எந்த வினைன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்வினையாக இருந்தால் செயற்பாட்டு வினையாக மாற்றுங்க, செயற்பாட்டு வினை இருந்தால் செய்வினையாக மாற்றுங்க. அடுத்தது வில் ராமனால் வளைக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ செய்வினையாக செயற்பாட்டு வினையான்னு தெரிஞ்சுக்கிட்டு செயற்பாட்டு வினையாக இருந்தால் செய்வினையாக மாற்றுங்க, செய்வினைன்னு சொன்னால் செயற்பாட்டு வினை அப்படிங்கிறத மாற்றுங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுங்க. ஸோ சரியான கமெண்ட் யாருது வருதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் ஆன்சர் பண்ணுறேன், அதாவது பின் பண்ணுறேன். இப்போ தன்வினை செய்வினை வித்தியாசம். எது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினைன்னு சொல்கிறது, எதை வந்து பார்த்தீங்கன்னா செய்வினைன்னு சொல்கிறது. நான் படித்தேன், நான் வந்தேன், முருகன் கோயில் சென்றான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் படித்தேன், எதை படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்க முடியும். அப்போ எதைங்கிற கேள்விக்கு நான் பாடத்தை படித்தேன், நான் புத்தகத்தை படித்தேன் அப்படின்னு சொல்ல முடியும். நான் வந்தேன், எதை வந்தேன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருள் நமக்கு வருது, ஆனால் வெளிப்படையாக வரல. அப்போ செயல்படு பொருள் குன்றிய வினை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருளே வரல. அப்போ செயல்படு பொருள் குன்றா வினைன்னு தான் சொல்லணும். நான் வந்தேன்னா எதை வந்தேன், யாரை வந்தேன், எவற்றை வந்தேன்னு சொல்ல முடியுமா? எதற்கு வந்தேன், எங்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும். ஆனால் நமக்கு எதை, யாரை, எவற்றையும் தான் கேட்கணும். காரணம் ஐ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வரும். அப்போ ஐ வந்தால் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது என்னன்னு சொல்ல முடியும், செய்வினைன்னு சொல்லி சொல்ல முடியும். முருகன் கோவில் சென்றான், எதை சென்றான், எவற்றை சென்றான் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அப்போ இந்த ரெண்டும் தன்வினை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னவா வரும், தன்வினையாகவும் வரும், அதுபோல் செய்வினையாகவும் வரும். ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஸோ தன்வினை அப்படிங்கிறது இல்லைன்னா செய்வினைங்கிறோம் சொல்லலாம். சப்போஸ் ரெண்டுமே ஆப்ஷனில் கொடுத்துட்டாங்க, தன்வினையும் கொடுத்துட்டாங்க செய்வினையும் கொடுத்துட்டாங்கன்னா இங்கே நமக்கு செயல்படு பொருள் வெளிப்படையாக வரல. அப்போ தன்வினை அப்படின்னு தான் போடணும். ஓகேவா? செயல்படு பொருள் வெளிப்படையாக வந்தால் தான் நம்ம என்னென்னு போடணும், செய்வினைன்னு போடணும். ரெண்டுமே ஆப்ஷனில் கொடுத்தா நீங்கள் தன்வினை போடுங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்வினையாக மட்டும்தான் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செய்வினைங்கிறது வராது. அந்த கன்ஃபியூஷன் நல்லா தெரிஞ்சுங்க. அது செய்வினை. நான் பாடம் படித்தேன், முருகன் வீட்டை கட்டினான். இந்த மாதிரி இருக்கும்போது பாருங்க, பாடம், வீடு, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படு பொருள் வெளிப்படையாக வருது. அப்போ எழுவாய், செயல்படு பொருள், பயனிலை இந்த ஆர்டரில் வந்தால் இது நீங்கள் கட்டாயம் என்னன்னு தான் சொல்லணும், செய்வினைன்னு தான் சொல்லணும். ஓகே, தன்வினை ஆப்ஷனில் கொடுத்துருந்தாலும் அதை தன்வினைன்னு இல்லாமல் நீங்கள் என்னன்னு தான் சொல்லணும் அப்படின்னா செய்வினைன்னு தான் சொல்லணும். இதான் ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு. தன்வினைன்னு சொல்லிட்டா உங்களுக்கு தன்வினைங்கிறது செய்வினையாகவும் வரும். ஸோ ஆனால் அந்த மாதிரி வருது அப்படின்னா எதை, யாரை, எவற்றைங்கிற வினாவை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கேட்டு பார்க்கணும். அந்த வினாவுக்கு அதாவது செயல்படு பொருள் அப்படிங்கிறது தோன்றுச்சு அப்படின்னா நீங்கள் அதை தன்வினையாகவும் சொல்லலாம், செய்வினையாகவும் சொல்லலாம். ரெண்டுமே ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா செயல்படு பொருள் வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை என்னன்னு சொல்லணும், செய்வினைன்னு சொல்லணும், இல்லை தன்வினைன்னு சொல்லி சொல்லணும். ஓகே, மேற்கொண்டு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. ஸோ நான் அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் நேரலையில் சந்திக்கலாம்.